ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. டிஎன்பிஎஸ்சி மற்ற competitive exam-க்கும் பள்ளி மாணவர்கள் உதவும் வகையில் இந்த சதுரத்துடைய பண்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். சதுரம்னு சொன்னால் நாலு பக்கமும் சமம். இங்கே பாருங்கள், இந்த படத்தில் AB equal to BC, CD equal to DA. இப்போ ஏபி 5ன்னு வச்சுக்க, பிசி 5 தான், சிடியும் 5 தான், ஏடியும் 5 தான். அதான் நாலு பக்கம் சமன்றதால AB equal to BC equal to CA equal to DA. இப்போ சதுரத்தில் நான்கு பக்கங்களும் சமம். நாலு பக்கம் சமமாக இருந்தால் நான்கு கோணங்களும் சதுரத்தில் சமமாக இருக்கும். Angle A angle B equal to angle C equal to angle D. Angle A B 90னா பியும் 90 தான், சியும் 90 தான், டியும் 90 தான். ஒவ்வொரு கோணமும் சதுரத்தில் 90 டிகிரி தான். கூட்டினா 360 வரும். அதே மாதிரி பாருங்கள், மூலை விட்டங்கள் ஏசி ஒரு மூலை விட்டம், பிடி ஒரு மூலை விட்டம், அளவில் சமம். ஏசி 7 சென்டிமீட்டர்னு வச்சுக்கோ, பிடியும் 7 சென்டிமீட்டர் தான். அதான் ஏசி ஈக்குவல் டு பிடி. மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சமக்கூறிடும். இரு சமக்கூறுனா சமமாக இங்கே பாருங்கள், அந்த மூலை விட்டங்கள் ஏசியும் பிடியும் அது ஒவ்வொரு டிகிரி 90 டிகிரியில் இரு சமக்கூறிடும். அதாவது ஏசி எப்படி எழுதலாம், ஓஏ எவ்வளோ இருக்கோ அதே தான் ஓசி, ஓடி எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தான் ஓபி. மூலை விட்டங்கள் இரு சமக்கூறிடுன்றதுனால தான் அந்த மாதிரி பாருங்கள், AO equal to OC, BO equal to OD. அதே மாதிரி சதுரத்தின் பரப்பளவு, அதாவது சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்னன்னு சொன்னீங்கன்னா பக்கம் இன்ட்டு பக்கம். பக்கத்தை எப்படி வச்சுக்கிறேன் பாருங்கள், ஏன்னு வச்சுருக்கேன். அதில் சில பேர் எஸ்ன்னு வைப்பாங்க, அவங்க இஷ்டம். ஏ பரப்பளவு ஏரியான்னு ஏ அப்படின்னு சொல்கிறோம். A into A, A square. Centimetre கொண்டா பரப்பளவு சதுர சென்டிமீட்டர்னு போனால், மீட்டரில் கொடுத்தா சதுர மீட்டர் ஸ்கொயர் அல்லது மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லலாம். அடுத்தது சதுரத்தின் சுற்றளவு, நாலு பக்கத்தையும் கூட்டம். சுற்றளவு இங்கே பாரு, A plus A plus A plus A, அப்போ 4Aன்னு ஷார்ட்டாக போட்டேன். சதுரத்தின் சுற்றளவு அப்படின்னு சொல்லி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.